ஆபீஸ்ல கைட்டு போற கீக்குற அதெல்லாம் நீ கேட்க கூடாது.
ஆ
டைம்ல என்ன விட்டுடும் வாத்தா நாலு பேரும் கருப்பு அடிச்சிடுவேன், உம்மாலி சேர்த்து அடிச்சிடுவேன்.
வாடா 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 வாடா
என்னடா கூப்பிடுறாவா?
போலாமா? உம்மால சிங்கிள்ஸ் முதலாமா? பரியா செய்யறேன். உம்மால பாக்குறியா?
ஏய்,
ஏய் என்ன என்ன யாரியா உம்மால ஆள் தண்ணி இருந்தாச்சு அங்க இப்ப அடியா இப்ப மேல கை வையா.
நிறுத்துடா. நான் உதப்பட்டேன். நீடா யாரு?
உம்மால மூணு பேரும் ஆளுக்கு ரெண்டு டிக்கெட் உம்மால காலி பண்ணிடுவான்.
டேய் சரி இருடா. டேய், நீங்க மூணு பேர் இருக்கிறீங்க, இதுல யார்
ஏய் ஆமா,
யாரா
ஜமீன்தாரு?
அடி வைப்பா போச்சுடா.
ஜமீன்தாரு?
இதுக்கு தான் தேவடியா ஜட்டி உள்ள போட்டா உள்ள போட்டான்னு நான் உங்ககிட்ட.
இப்ப எங்க போட்ட போச்சா?
ஜட்டி மேல போடவா தான் ஜமீன்தார் யாருன்னு காட்டுறான்.
ஏய் சட்டிடி மேல போட்டு வந்தா யார் ஜமீன்தார் கேக்குறாயா?
ஏய்
அசிங்கமா இல்ல
ஏய் இந்த முத்தத்தூர் கிராமத்துல ஆயிரம் வேலை நிலத்துக்கு சொந்தக்காரர் ஜமீன்தார் ஐயா தான்.
தெரியாம கேட்கிற கேட்டு சொல்றா.
என்னடா சிரிக்கிறாங்க பாய்ங்க?
புரியுறாளுங்க.
என்ன லூஸ் ஆயிட்டாளா?
பல்லுகளை கைடி போதிரியே.
ஐயோ ஐயோ.
இவரா?
ஐயா தான்.
ஐயா வந்தது வரத்து எதுக்கு எங்க அம்மா அடிக்கிறீங்க?
ஏய் ரொம்ப ஜமீன்தார் நல்லா ஆர்மி பஸ் ஸ்டாண்ட்ல வித்த காட்டுறது.
இவனா?
ஆமா,
அப்பப்பா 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 அப்பப்பா
இப்ப காட்டுவாரு, இப்ப காட்டுவாரு.
கண்ணீரை யார் மாற்றுவார்? யார் தேற்றுவார்? வேதனையால் வா.
பிச்சைக்காரன் நாய ஊரு தட்டு தான் ஊஞ்சா ஊத்து உடாச்சிருக்கா. ஐயோ சிசியா, என்னடா இது அலங்கோலம்?
என்ன ஆச்சிட்டாலுங்க குருநாதா.
ஏங்க ஏங்க இவன் தான் என் சிசியா பாரு.
ஓ
எங்கடா?
இதோ பாரு.
ஏய் ஏய் என்னடா பாய் சொல்லிட்டு வந்தது
பீச்சில் காலியாகி போய்கிட்டு ஏந்தி வந்துக்கிறான் ஐயா.
சக்கரை வாங்கி போட வேண்டியதானே?
ஏய் ஏய் யாராச்சுது?
வேலை குடும்பம்
யார் வேலையாச்சா?
வேலை குடும்பம்
அவ கிடையாது.
ஆ
நாலு பொண்ணுங்க வெளியூர்ல படிச்சுட்டு வந்துக்கிறானுங்க.
படிச்சாலுங்களா?
ஆமா, ஆனமா பேசுறானுங்க.
படிச்சாங்களா?
பேசுறாளுங்க.
நான் மரியாதையா வேலைக்கு கூப்பிட்டேன்.
சரி
வேலை கூப்பிட்ட.
வேலைக்கெல்லாம் வர முடியாது.
ஆ
ஓன்மா உன் ஜமீன்தார் சப்பா என்ன என் வீட்டு பாத்ரூம் போய் சொல்றான்றான்.
பாத்ரூமா?
பாத்ரூம்ல இருக்கிற பீங்கா மாதிரியே இருக்கிறா.
யாரா?
ஐயா தான் பாத்ரூம் கை சொன்னாங்களே, கம்யூனிட்டி ஏன் பேரு சொல்லி தந்தா?
உன் பேரை சொன்னதுக்கு அப்புறம் தான் சம்மடி வீடு.
என்னடா சமடி விந்தா என்ன?
பின்ன என்ன பண்ண? வந்தவாசி ரோடு பக்கத்துல ராமாபுரம் காடு.
ஆமா வந்தா ரோடு போற வழியில ராமாபுரம் காடு.
ரமேஷா சுத்தமான பாடு
ஆ பாடு.
ஏய் ஏய் அப்படியா சொன்னாலுங்க?
யாரு பாடியா?
சொல்லிட்டாலுங்க.
நானு பாடு.
வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல பேப்பர் போறது போதுமா?
போதுமா?
ஆ
எங்க ஊர் செய்யாறு பஸ் ஸ்டாண்ட்ல பேப்பர் போடுடா பேப்பரா என்னாலுங்க.
பேப்பர் வாயா.
அது மட்டும் கிடையாது,
ஆ
என்னடா சப்ப?
அதுல ஒருத்தி சப்பையாகிறான்.
தப்பையா?
அவன் என்ன சொன்னா தெரியுமா?
என்ன சொன்னா?
பாத்ரூம் போய் நான் சும்மா கைய கூடாதா, மல்ல பெனாயில் ஊத்தி கையணுமா?
ஏன்பா ஏன் ஆசிரியர் ஊத்துனா ஒத்துக்க மாட்டாளா?
அம்மால அவளுக்கு ஆட்சி அடிப்பான்.
ஆட்டிக்கிற அடி இன்னைக்கு அவளுக்கு ஆச்சரியம் கொடுக்குது ஆகட்டும். டேய் சொல்லிட்டாங்க போயிடாங்க.
ஆ
வர ஒரு டைலாக் ஒண்ணு சொல்றானு பாரு.
என்னது
டைலாக்
ஆமா, ஏய் சிறுத்திய கொஞ்சம் முடியாது, வேலை பொண்ணுங்களை மிஞ்ச முடியாது, அஞ்சு அஞ்சு பத்து இந்த வேலை பொண்ணுங்க கத்துன்றாளுங்க.
என்னது? ஆ ஆ ஆ வர்றா
அவதான் பேசுவல.
ஆ
எத்தனை?
டேய் ரோடு போறனா ஊத்துவாங்க தாரு.
யாரு யாரு?
இன்னைக்கு வேலாய் குடும்பம் தாரு. கையில போட்டா ரிங்கு.
அடிக்கு
அத சொல்லு.
வேலாய் குடும்பத்துக்கு மாத்தா இன்னைக்கு சங்கு.
தங்கி எங்கடா போயிடாங்க?
ஓ
போ.
வரமளித்து உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரம் கூப்பி வேண்டுகிறோம் காத்திடுவாள் கருமாரி, காத்திடுவாள் கருமாரி. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. நேரிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதை உன்பதமே தஞ்சமென கொண்டு, நேரிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதை உன்பதமே தஞ்சமென கொண்டு, கோரும் மரம் யாவும் தந்திடுவாய் என்று, கோரும் மரம் யாவும் தந்திடுவாய் என்று, கூடுதம்மா அன்பத்திலே கூட்டமெல்லாம் என்று, கூடுதம்மா அன்பத்திலே கூட்டமெல்லாம் என்று, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
சூடா இருக்கு தெரியாதா?
திருச்சாம்பல் அணிந்து கொண்டா மனம மகிழ்தா, தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதா. திருச்சாம்பல் அணிந்து கொண்டா மனம மகிழ்தா, தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதா. வருவாதாம் வாழ்வில் எல்லாம் வளம பெருகுதா, வருவாதாம் வாழ்வில் எல்லாம் வளம பெருகுதா. உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்ப தருவதா, உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்ப தருவதா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகிறோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா.
ஏய்
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தான் ஏலம் கூட மிதிக்கும்.
பி சுசிலா மைக் மைக் எடுத்துக்கணா. வாடிங்க
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும்.
வண்டவாசி ரோடு, வண்டவாசி ரோடு,
உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தான் ஏலம் கூட மிதிக்கும்.
நாலு பாடு, ஆனா பாடு,
மதியாதா தலைவாசல் மிதிக்காது என்று மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது. அது அவ்வை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டா எல்லா சௌக்கியமே. கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்? வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்? உன்னை போலே அளவோடு உறவாட வேண்டும். உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது அது திறமை என்பது, அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்த பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா?
என்ன பண்றா?
யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டா எல்லா சௌக்கியமே.
பார்த்தா தமாசு பண்றியா?
கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவமான போலே, நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே. நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவமான போலே, நான் நிலவு போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே. என் உள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாத நீ வாழ்வில் நிம்மதி ஏது? இது கணவன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டா எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
மத்த பெரிய பி சுசிலா மைக் எடுத்துக்கினா அடிக்கிற அடி அரைப்படி மூத்திரம் பேயிண்டாவோ. நாளைக்கு போற ஊர்ல போயிட்டோம்.
ஏய், யாரி கூப்பிட்டா வர முடியாது போடான்னு அடிச்சு அவமானப்படுத்தி அடிச்சுக்கிற பேசலாமா?
பேசலாமா பேசலாமா? ஓடு ஓடு.
பேசலாமா? யாரு சொக்கவாயா?
வாயாவா?
யாரு சொக்கவாயா?
வாத்தா தாட்ரம் மேரிக்கிறா பாரு, போடு.
அடிக்கிறியா?
வேலைக்கு கூப்பிட்டா ஏண்டி வர மாதிரி சொன்ன?
ஆமா, என் நான் தான் சொன்னேன்.
யாரு சொன்ன?
ஏன் சொன்ன?
இத பாருங்க, என் பிள்ளைங்க வெளியூர் போய் படிச்சுட்டு இன்னைக்கு தான் வந்திருக்கேன்.
படிச்சாங்களா?
ஆமா,
யார கேட்டுட்டு படிச்சாங்க?
படிப்பு எங்கடி படிக்கிறீங்க?
யார கேட்கணுன்றீங்க?
ஜமீன்தார் என்ன கேட்கணும்டி?
ஏன் உங்களை கேட்கணும்?
சம்பளம் கொடுக்கிற முதலாளி நானே.
கஷ்டப்படுத்து நானியா?
நாடியமா பெருசா கஷ்டப்பட்டுற அதானே?
என்னாடி வேலை செஞ்சு கேட்கிற? காலையில வந்து கால் நீட்டு போட்டு உட்காந்து பேடு பார்த்துட்டு சம்பளம் வாங்கி போறேன். வேலை செஞ்சு கேட்கிறாளா? என்னடியா? யார கேக்குற?
உருபடுவீங்களா நீங்க? உருபடுவீங்களா நீங்க?
யார யார உருப்படியான்னு கேக்குற?
யாரு கேக்குறா?
காலையில ஆறு மணிக்கு வந்து குனிறியா, சாயந்தரம் ஆறு மணி தான் என்ன மாதிரி.
ஆ, ஏன்டா அவ புனிதா?
இப்ப இல்ல, அவ காலத்துக்கும் மொத்த குஞ்சின்னு தான் இருக்கணும். நான் நின்னுன்னு தான் இருக்கணும். நீ எனக்கு நிக்கிற வேலை, உனக்கு நக்கிற வேலை. எப்படியோ அப்படியே அவனுக்கு முன்னாடி அடிக்காதடா, அவனுக்கு முன்னாடி அடிக்காத, என்ன கோவம் வந்துடும் எனக்கு.
வேலைக்கு கூப்பிட்டா வரமாட்டேன்னு சொல்லி அவமானப்படுத்தி அனுப்பிச்சிருக்க.
யோ, காலையில வந்து சாணி போடுறியா? சாணி போடுறேன்.
உலகத்துல எந்த பொம்னாட்டி சாணி பாடல வந்தா சாணி பாடுறான்.
போடுற சாமி
எந்த சாணி சொல்றேன்?
எந்த சாணிய?
சாணம் தெளிச்சு பெரிய வாரி போய் கொட்டிட்டு எவ்வளவு பேர் கொட்டி பத்தியா?
ஆமா.
ஆயிரம் குடம் தண்ணி பிடிக்குது. அவ்வளவு வேலை செய்யறனே, நீ இறக்கலாமா இப்படி அடிக்கிறீங்களே, நியாயமா?
ஏய் பிச்சைக்கார நாயே, உன் வீட்டு தொட்டி நச்சேரி ரெண்டு குடம் ஊத்துனா ரொம்ப ஐயா தொட்டி பெரிய தொட்டி.
ஏய் கம்யூனிட்டி எங்கடா?
வேலைக்கு கூப்பிட்டா வரமாட்டேன்னு அடிச்சு அனுப்பிச்சிருக்கிற.
ரோஜா,
கும்பம் சேர்றாளுங்க கும்பம்.
மாலை வாங்கடி, இப்பதான் நிக்குது வாங்கடி.
மம்மி,
என்னம்மா?
இந்த இழிவெளியிலே கொடுக்கும் மனம் படைத்த நமது படுக்கு சாத்து கிராம சேர்ந்த அண்ணன் ஜெகன் அண்ணா அவர்கள் எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் ஆசிரியர் பிரகாஷுடைய அண்ணன் அவரு.
யார் மம்மி அவங்க?
அந்த அன்புள்ளங்கள் இங்கு எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் கோடையிலே மிருதங்க சக்கரவர்த்தி ஜெயஜோதி அவர்களை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாயும், இன்னும் பெண்மேடும் ஏற்றி நடிக்கூடிய தம்பி ராஜசேகர் அவர்களை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள். அவர்கள் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். நன்றி, நன்றி, நன்றி.
யார் தெரியுமா அவரு?
யாருமா?
ஜமீன்தார் வந்திருக்காருமா.
ஏமா அவரு வேலை கூப்பிடுறாரா?
ஆமாம்மா.
வாங்க அஞ்சு பேரும்.
என்னடி என்னடி பாக்குறீங்க?
இல்லம்மா, வயசாயிடுச்சு, வேலைக்கெல்லாம் நீங்க போகாதீங்க, கிளம்பி நாங்க பாத்துக்கிறோம்.
அதனால நீங்க போக போறீங்களா? ஏ, அவங்களா பெரிய ரெடி சொல்றது கல்வி.
ஏய் இருடி நான் என்னங்கிறேன், சொல்ற சொல்றது கேப்பா கேட்க மாட்டியா?
அவங்க கிட்ட போய் ஏடா கூடமா பேச, அவன் பெரியடா. அவங்க கிட்ட ஏடா கூடமா பேசாதடி.
ஏய் பாடி உள்ள,
அவன் உடம்புல ஒரு ரத்தம் நம்ம உடம்புல ஒரு ரத்தம். அவங்க என்ன பணக்காரன்?
ஏய் பாடி உள்ள.
நாடு போ.
முதல்ல சீ வந்து
அம்மா
ஓடி வா, ஜமீன்தார் வந்திருக்காரு.
வணக்கங்க.
டைம் இல்ல.
வணக்கங்க.
ஏய் டைம் இல்லடி.
ஐயா வணக்கங்க.
ஏய் டைம் இல்லடியே.
ஏன்டா என்ன ஒரு ஆபீஸ்ல கையாத்து போடுற?
ஆபீஸ்ல கைட்டு போற கீக்குற அதெல்லாம் நீ கேட்க கூடாது.
ஆ
டைம் இல்லைன்னா விட்டுடும். வாத்தா நாலு பேருக்கு கருப்பு அடிச்சிடுவேன், உன் மாதிரி சேர்த்து அடிச்சிடுவேன்.
வாடா வாடா வாடா
என்னடா கூப்பிடுறாவா?
ஏய் ஏய் போலாமா?
வாடா வாடா வாடா.
உம்மால சிங்கிள்ஸ் முதலாமா?
அடி
வரியா? செய்யறேன் உம்மால பாக்குறியா? ஏய் என்ன என்ன யாரியா?
நான் உதப்பட்டேன்.
உம்மால ஆள் தண்ணி இருந்தாச்சு அங்க இப்ப அடியா இப்ப மேல கை வையா.
யாரு?
உம்மால மூணு பேரும் ஆளுக்கு ரெண்டு டிக்கெட் நம்ம மேல காலி பண்ணிடுவோம்.
டேய் சரி இருடா. டேய், நீங்க மூணு பேர் இருக்கிறீங்க, இதுல யார்
ஏய் ஆமா,
யாரா
ஜமீன்தாரு?
காலியா
ஜமீன்தாரு?
இதுக்கு தான் தேவடியா ஜட்டி உள்ள போட்டா உள்ள போட்டான்னு நான் உங்ககிட்ட.
இப்ப எங்க போட்ட
ஒரு ஜட்டி மேல போட தான் ஜமீன்தார் யாருன்னு காட்டுறான்.
ஏய், சட்டிடி மேல போட்டு வந்தா யார் ஜமீன்தார் கேக்குறாயா?
ஏய்,
அசிங்கமா இல்ல?
ஏய், இந்த முத்தத்தூர் கிராமத்துல ஆயிரம் வேலை நிலத்துக்கு சொந்தக்காரர் ஜமீன்தார் ஐயா தான்.
தெரியாம கேட்கிற தெரிஞ்சு சொல்றா.
என்னடா சிரிக்கிறாங்க பாய்ங்க? என்ன லூஸ் ஆயிட்டாளா?
பல்லுகளை கைடி போதிரியே
ஐயோ ஐயோ.
இவரா?
ஐயா தான்.
ஐயா வந்தது வரத்து எதுக்கு எங்க அம்மா அடிக்கிறீங்க?
ஏய் ரொம்ப ஜமீன்தாரண்டி நல்லா ஆர்மி பஸ் ஸ்டாண்ட்ல வித்த காட்டுறது.
இவனா?
ஆமா,
அப்பப்பா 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 அப்பப்பா
இப்ப காட்டுவாரு, இப்ப காட்டுவாரு.
வித்த தானே இந்த காமி பாரு பாரு காமி வித்த காமி கொஞ்சம்
பெத்ததாடா.
வித்தை காட்டினவர் தானே?
வாடியா, ஏன் பயந்து போற?
அடிபட்டு மரியாதை
போடா போடு போடு. உம்மால
பட்டு மரியாதை விட்டு இணை கட்டு சட்டம் பேச தகுமா?
அடிபட்டு மரியாதை அடிபட்டு மரியாதை.
சட்டம் பேச தகுமா?
பாடாமல் பாடுகிறேன்,
ஏய், இப்படி வாயா.
வேதனையால் வாடுகிறேன்,
அம்மா வர்றா.
வேதனையால் வாடு.
வாடி சாவுடி சாவு. வாடி சாவுடியா. என்னடா உனக்கு? அவன் ஆடல, நீ ஆடலாமா? வா வா. சொல்றேன், ஒருத்தன் வீட்டுக்கு நீ தானா? பேசியா? ஏய், காட்டாவல பார்த்தா மின் பண்ண காட்டாவல.
விலை பேசலாம்.
உம்மால அடிக்கிறியா? புடிப்பா உம்மால புடிடா. கை தூக்கு மேல, கை தூக்கு, கை தூக்கு.
அழகின்ற பொருள் வாங்க பலர் கூடலாம்.
உடம்பு சரியில்லையா? உம்மால ஊசி போடுற மாதிரி
அவன்
சூடுவார் வேதனையால் வாடுகிறேன் நான்.
பார்த்தா யாருடா?
இளப்பெண்ணில் கண்ணீரை யார் மாற்றுவார்? யார் தேற்றுவார்? வேதனையால் வாடுகிறேன் நான்.
கம்யூனிட்டி அட்ரானாக்கா சென்ட் பேட்டரி ஓபன் பண்ணிட்டாப்பா.
சத்தியமா கொசு மருந்தே தேவையில்லடா.
ஐயோ கடவுளே.
யார்கிட்ட பாக்குறது?
ஏய் கம்முனு போடா பல.
யோ, யார் அடிக்கிறீங்களா?
நம்ம கிட்ட
ஏன் இப்படி அடிக்கிறீங்க?
வந்துட்டான் பாரு வாய் டிப்பி இவனை போடுங்க.
இந்நேரம் வரலும் கொம்மியாட்டி அடிச்சுக்கிற வேடிக்கை பார்த்து நேரத்து கேட்கறான் பாரவா.
அதானே
ஏன் தெரியுமா கம்பெனி இருந்த?
ஏம்பா
இந்த ஊருக்கு நான் புது ஆளுப்பா.
புது ஆளா?
ஆமா, அதனால தான் கேட்கிறேன்.
ஆ
நீங்க எல்லாம் யாரு? ஏன் இப்படி அடிக்கிறீங்க?
ஐயா யார் தெரியுமா?
யாரு?
இந்த முட்டத்தூர் கிராமத்துல ஆயிரம் வேலை நிலத்துக்கு சொந்தக்கார ஜமீன்தார்.
ஓ, இவன் தானே அது?
என்ன இவர் தானங்க? ஆமா, எங்களுக்கு கேக்குற நீ யாரு? உன் பேரு என்னப்பா?
நானு வேலைக்கு அண்ணன் மகன்.
அண்ணமுல்ல ராஜாவா?
என் பேர் ராஜா. ஆமாம்பா.
ராஜா கொஞ்சம் இப்படி திரும்பி நில்லுமா.
ஏன் எதுக்கு?
ராஜா சொக்கா சூத்தால கைந்தா.
சரி,
என்னடா ராஜா?
யாருமே தவறு பண்ணதான் அடிக்கணும்.
ஆமா.
நான் என்ன தவறு செய்து ஏன் அடிக்கிறீங்க?
ஏய் வாத்தா சும்மா இருந்தாவே கூப்பிட்டு அடிப்பா நாங்க.
அப்படியா?
வாத்தா நீ யாரு கேள்வி வேற கேக்குற?
அதான் ஜமீன்தாரா?
என்ன அதான் ஜமீன்தாரா இதான் ஜமீன்தாரா?
அடப்பாவிங்க.
ஏய் வாத்தா புது ஆள்லாம் பேச கூடாதுடா.
அப்படியா?
என்ன வாத்தா அப்படியே பதினாறு மூட்டை ஒப்பியா என்ன பேசிக்கிறா?
ஏய், என்னடா இது?
வாத்தா காதுல போக கிளம்பா.
ஏய், என்னடா கம்முன்னு
ஏய் மூக்கல சேர்வா ஊத்தா. ஏய் பேசாதடா. வாத்தா திருப்பி பேசா லவுடிக்க போல்.
போத்தவா?
வாத்தா என்ன பேசிக்கிறா? வாத்தா இப்ப பேசுறா பேசுறாப்பா.
யாரு பேசுறா? டேய், யார் சித்தப்பா?
சித்துப்பா என்ன சித்துப்பா?
யாரா சித்தப்பா?
ஏய் டெய்லி கட்டி வாங்கி தரேன்டா பாய.
டேய், ஜமீன்தார கூப்பிட்டு அடிப்பீங்களா?
ஏய் டோர் தடுத்து தடுத்து சாப்பிடுறியாடா பாய்.
டேய், யார் யாரு யாரு யார் யாரு
டேய் ஏய் சித்தப்பா டேய் கட்டி பீ கட்டி பீடி வாங்கி கொடுக்குறாடா பாய்.
யாருக்கு?
ஏய்,
ஏய் புகையா விட்டு ஆட்டியாடா.
யாருன்னே தெரியாது.
அடிச்சுனா அப்படியே
மேல கை வச்சிட்டியா தம்பியா?
கூப்பிட்டு அடிப்பாங்களா? கூப்பிட்டு.
ஏய் மேல கை வச்சிட்டியா?
ஆ, என்ன யார் அது?
திரும்பி பாருடா, திரும்பி பாரு.
ஏண்டா இங்க கை தட்டுங்கடா.
கைத்த அறக்கிறவங்க இல்லடா. ஏ சிசியா அண்டர்டேக்கர்.
ஏய் என்னடா இது அடிச்சு பேசுறோம்?
I am John Cena.
என்னடா அடிச்சு பேச?
அவன்லாம் பேசிட்டு அடிப்பான். உங்க அம்மால அடிச்சு தான்டா பேசுவேன் நானு.
ஏய் போடுறவனே.
தலா இப்போ உங்க அம்மால சும்மா கோக்கிட்டா உனக்கு
சும்மா
மாத்த மூங்கல ஒண்ணு வைடா, பொத்துட்டு வீசுவான் அவன்.
தொக்கு வைக்கிட்டா ஏய் காத்துல மத்த சுக்குட்டி
டாக்டர் என்னடா இது?
ஏய் மச்சான், மாத்த மொத்தம் புகடா அவன்.
போடுவேன்.
அப்படியா?
உள்ள மொத்தம் புகை மாத்த போடுறா.
வரியா? ஏய்
ஐயோ ஐயோ போட்டானப்பா. அட பாவி டேய்,
எரிமலை எப்படி பொறுக்கும்?
அவ்வளோ நேரம் மூச்சு மூச்சு பேசுறேன், அப்ப பாருல
அவனுங்களை அடிக்கும் போதெல்லாம் பாருல.
ஏய் ஏந்திரா.
கட்டி வாங்கி தரேன்.
ஏய் யாருக்கு அடிச்சுனா அப்படியே?
ஏய் கம்முனு கட்டிங்க அவளுக்கு முன்னாடி.
ஏய் யாரா அவ? ஏய் மயிர்கிட்டா கூப்பிட்டு அடிப்பாங்கடா கூப்பிட்டு.
சரி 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 கம்முன்னு இருக்கு.
ஆ
என்னங்க?
என்னங்க பண்ணிக்கிற?
என்ன பண்ணிக்கிற ராஜா?
எழுதான் பாடுறா.
என்ன பண்ணிக்கிறா?
கொலைக்கிற நாய் வேட்டை பிடிக்கிறதுக்கு நீ ஒரு ஆள் தான்டா உதாரணம்.
ஏய் யாரை பத்தி சொல்றான்?
என்ன வாங்க எனக்கு
அவனை போய் உத வாங்கிக்கிற?
உத யாரு வாங்குதா?
தெரியல.
ஆ
ஏய்
ஏய் என்னை பார்த்து பயப்படுறேன்டாவா?
யார் அவன்?
யாரு
இப்ப பாக்குறியா?
பாரு.
இங்க தானே இருக்கிறான்.
ஆ
அவனை பாரு இப்போ.
எப்படி
ஐயோ அடா பாய்ங்கடே.
ஏய்
அது என்னப்பா அது கையே?
இப்ப போட்டோ ஆ போட்டோ எடுக்கிறாங்க.
ஏய் ஒருத்தனை அடிக்க போனாக்கா இப்படி காட்டணும், அது என்ன இப்படி காட்டுற? ஆமா,
சில பேர் இப்படி நிப்பாங்க, சில பேர் இப்படி நின்னுவாங்க, சில பேர் இப்படி நின்னுவாங்க.
இப்படி நிப்பாங்க, இப்படின்னுவாங்க. ஆமா,
நம்ம பாவனா
சத்தியமா இதுல தாண்டா உனக்கு சாவு.
மூணாவது சொன்ன பேர் இப்படின்னு.
ஏய் உமால
சூப்பர். ஏய் பயப்படுறாயா பயப்படுறாயா பயப்படுறாயா?
மச்சான் பயப்படுறான் வர்றாங்க.
ஏய் பயப்படுறானா? உன்ன மாதிரி வாங்க பாக்கறா.
யாரு என்ன கூட இன்னும் கொத்த ரெண்டாவது ரூபா ஒரு நீ.
யாரு
ஏய் நம்பர் ஒன்னு ஐயா தான்டா, கம்மிடுறா.
யாரு
விடு மச்சான்.
ஏய்
யார் மச்சான்?
விட்டா
மச்சான்
உம்மா ஓவரா பேசாதடான்ட்டு நான் அவன் கம்முன்னு சொல்றேன், வச்சிடணும் நான்.
போடா உள்ள சனினே.
வா டேய், முதல்ல போய்
எப்படா உங்க அப்பா உங்க அம்மா பக்கத்துல படுக்கிறாங்க?
இல்ல இப்ப யார் உங்க அம்மால யாருகிட்ட பேசுறது?
ஏய் ஏய்
ஏய்
ஆ ஆ
கை தேட போடா.
ஏய், வேலைக்கு வர முடியுமா முடியாது?
அத்தாய் வேலைக்கெல்லாம் வர முடியாது.
ஆ
வேலைக்கு
என்ன நடந்தாலும் பரவாயில்ல,
ஆ
எதுவும் இருக்க முடியாது.
எங்க உயிரே போனாலும் பரவாயில்ல.
ஏய்
இனிமே ஜமீனுக்கு இந்த கிராமமே வேலைக்கு வர முடியாது. உங்களுக்கு அடிமையா இருக்க முடியாது. எங்க உயிரே போனாலும் ஜமீனுக்கு வேலைக்கு வர முடியாது, வர முடியாது, வர முடியாது, வர முடியாது, வர முடியாது.
ஆ பேசுறாங்க.
கேட்டியாடா?
இவ்வளவு நேரம் வர வரல பேசுறாங்க. ஒரு வார்த்தை பேசினாலும் திருவார்த்தை பேசுறா பாப்பா.
திருவாசகம்
உயிரே போனாலும் வேலைக்கு
வர முடியாது.
சொல்லு, எனக்கு வராது.
தலைக்கு சொன்ன.
நான் எதுக்கு இருக்கேன்?
ஏய் வாசியா.